அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். 7ஆம் வகுப்பு இயல் 2 இலக்கண பகுதியில் உள்ள ஓரெழுத்து ஒருமொழி பகுப்பதம் பகாபதம் இந்த பகுதியில் உள்ள மொழியை ஆள்வோம் மதிப்பீட்டு வினாக்களை நம்ம பார்க்கலாம். வாங்க மாணவர்களே. கீழ்காணும் சொற்களை அறுவகை பெயர்களாக வகைப்படுத்துக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அறுவகை பெயர்கள் என்ன? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில்னு அறுவகையாக வகைப்படுத்திக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்தது நல்லூர் என்னது? பொருள் என்ன வரும்னா வடை, அன்னம், பாரதிதாசன். இடம் பார்த்திங்கன்னா நல்லூர், பள்ளி, சோலை. காலம் என்ன வருது? காலை, புதன், 5 மணி. சினையில் என்ன வருது? முகம், தோகை, இயற்கை. குணம்ல செம்மை, பெரியது. தொழிலில் கேட்டல், வருதல், விளையாட்டு. இதுதாங்க. அடுத்தது பாருங்க, மூவிடம் அறிந்து பயன்படுத்துவோம். மூவிடம் இடம் மூன்று வகைப்படும். அவை தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்னை குறிப்பது தன்மை. நான் எடுத்துக்காட்டு நான், நாம், நாங்கள், என், எம், எங்கள். முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. எடுத்துக்காட்டு நீ, நீங்கள், நீர், நீவீர், உன், உங்கள். தன்னையும் முன்னால் இருப்பவரையும் அல்லாமல் மூன்றாம் அவரை குறிப்பது படர்க்கை. எடுத்துக்காட்டு அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை, இவன், இவள், இவை. சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. அது, நீ, அவர்கள், அவைகள், அவை, நாம், என், உன். இது பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ கரெக்டாக நம்ம பொருத்தணும். டேஷ் பெயர் என்ன? உன் பெயர் என்ன? டேஷ் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். நாம் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். மூன்றாவது பாருங்க. அடுத்து டேஷ் எப்படி ஓடும்? அவை எப்படி ஓடும்? டேஷ் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? டேஷ் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். பின்வரும் தொடர்களில் மூவிடப் பெயர்களை அடிக்கோடிடுக, அவற்றை வகைப்படுத்துக. எங்கள் வீட்டு நாய்க்குட்டி ஓடியது. எங்கள், இதுதான் அடிக்கோடிடணும். இவர்தான் உங்கள் ஆசிரியர். இவர்.
நீர் கூறுவது எனக்கு புரியவில்லை. நீர். எனக்கு அது வந்ததா என்று தெரியவில்லை. நீயே கூறு. நீ. உங்களோடு நானும் உணவு உண்ணலாமா? உங்களோடு நானும். தன்மையில் என்ன வரும்? எங்கள், எனக்கு, நானும். முன்னிலையில் நீர், உங்கள், நீ, உங்களோடு. படற்கையில் இவர், அது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மொழியோடு விளையாடு. கீழே உள்ள குறிப்புகளை பயன்படுத்தி கட்டத்தில் எழுத்துக்களை நிரப்புக. காலையில் பள்ளி மணி அடிக்கும். இப்போ ஒன்றாவதுக்கு என்ன போடணும்? ஒன்றாவதுக்கு நேராக அடிக்கும் போடணும். ஓகேங்களா? அடிக்கும், ஆடி இக் கு இம் அடிக்கும். திரைப்படங்களில் விலங்குகள் நடிக்கும் காட்சி குழந்தைகளுக்கு பிடிக்கும். அப்போ இரண்டாவது என்ன வரும்? நடிக்கும். நாடி இக்கு இம் நடிக்கும். கதிரவன் காலையில் கிழக்கே உதிக்கும். மூன்றாவது பாருங்க, உதிக்கும். உ தி இக்கு இம் உதிக்கும். நான்காவது பாருங்க, நாள்தோறும் செய்தித்தாள் படிக்கும் வழக்கம் இருக்க வேண்டும். நான்காவது படிக்கும், பாடி இக்கு இம் படிக்கும். ஓகேங்களா? இப்படி தான் எழுதிக்கணும். அடுத்தது ஓரெழுத்து சொற்களால் நிரப்புக. டேஷ் புல்லை மேயும், ஆ புல்லை மேயும். டேஷ் சுடும், தீ சுடும். டேஷ் பேசும், நா பேசும். டேஷ் பறக்கும், ஈ பறக்கும். டேஷ் மணம் வீசும், பூ மணம் வீசும். பின்வரும் எழுத்துக்களுக்கு பொருள் எழுதுக. எடுத்துக்காட்டு, தானா என்ன வரும்? கொடு. தீனா நெருப்பு. பானா பாடல். தைனா தை மாதம். வைனா புல், புல்லும் சொல்லலாம், வைக்கோலுக்கும் பொருள் இருக்குது. ஓகேங்களா? மைனா அஞ்சனம். ஓகேங்களா? அடுத்து பின்வரும் சொற்களை இரு பொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுதுக. பாருங்க, ஆறுக்கு இரண்டு பொருள் படும், இரு பொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆறு, அதுக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க எடுத்துக்காட்டு.
ஈ ஆறு கால்களை உடையது. தஞ்சாவூரில் காவிரி ஆறு பாய்கிறது. ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்து இருக்கிறத நம்மளே எழுதணும். ஓகேங்களா? விளக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது விளக்குக்கு என்ன வரும்? இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. அறியாமை என்னும் இருளை போக்குவது கல்வி என்னும் விளக்கு. அடுத்தது படி. காலையில் தினமும் படி. மாடிப்படி ஏறி வா. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? என்ன சொல்? சொல். சொற்கள் சேர்ந்தால் பாமாலை. பெரியோர் சொல் கேட்டு சிறியோர் நடக்க வேண்டும். அடுத்தது கல். கற்களால் ஆனது கோபுரம். மாலை. நேற்று மாலை பூங்காவிற்கு சென்றேன். பூ மாலை நல்ல மணம் வீசியது. அடுத்தது இடி. இடிக்கும் சப்தம் கேட்டது. தவறுகளை கண்டால் இடித்துரைத்தல் வேண்டும்.